மகள் அனீஸ் ஃபாத்திமா, தம்பி அம்சத் அவர்களின் இல்லற இணையர்ப்பு விழாவிற்கு வருகை தந்திருக்கிற பெண் வீட்டாருக்கும் மாப்பிள்ளை வீட்டாருக்கும் பெண்ணின் பெற்றோருக்கும் மாப்பிள்ளையின் பெற்றோருக்கும் அவர்களது உறவினருக்கும் இந்த இணையரை இங்கே வாழ்த்துவதற்காக வந்திருக்கிற நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் செந்தமிழ் சீமான் உள்ளிட்ட அத்தனை பேருக்கும் படைத்தவன் சாந்தியும் சமாதானம் உண்டாகட்டும். இந்த திருமணம் என்பது மார்க்கத்தில் ஒரு உடன்படிக்கை தான். நிறைய திருமணங்களிலே அண்ணன் வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். அதிலேயும் குறிப்பாக அண்ணன் இளையாங்குடி இளையாங்குடி கல்லூரியிலே படித்து அந்த பகுதியிலே இருந்ததனால் அண்ணன் சீமான் அவர்களுக்கு தமிழ் இஸ்லாமியர்களின் அந்த திருமண வழக்கம், அவர்களின் பண்பாடு, அவர்களின் எல்லா மத நிலையில் உள்ள சடங்குகள் அத்தனையும் அண்ணனுக்கு தெரியும். இங்கே பனிரெண்டு வயதில் இந்த கட்சிக்கு பேசுவதற்காக வந்த பிள்ளை மகள் அனீஸ் ஃபாத்திமா அவர்கள். நம்புங்கள், நீங்கள் ஏழாம் வகுப்பு பயின்ற அந்த பிள்ளையை அண்ணனின் தளபதியாக இருக்கக்கூடிய சாயல்ராம் அவர்கள் சீமானன் எங்கெல்லாம் பேசுகிறாரோ அங்கெல்லாம் மகள் அனீஸ் ஃபாத்திமாவை அழைத்து சென்று அண்ணனின் பேச்சை கேட்க வைப்பார். சிறிது சிறிதாக இந்த கட்சியிலே பயணித்து ஏழாம் வகுப்பு, எட்டாம் வகுப்பு, ஒன்பதாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு, பதினொன்று, பனிரெண்டு முடித்துவிட்டு சட்டம் பயின்று சட்டம் சட்டத்துறையின் மாணவியாக இன்று வந்து நிற்கிற இந்த நீண்ட நெடுதூர பயணத்தில் அன்பு மகள் அனீஸ் ஃபாத்திமாவுக்கு நாம் தமிழர் கட்சி மதில் சுவரை போன்றும் தாங்கக்கூடிய கைகளாக இருந்தது. எனக்கெல்லாம் பெரிய பெருமை என்னவென்றால், இஸ்லாமிய பெண்கள் அரசியல், இஸ்லாமியர்கள் அரசியல் ஈடுபடு ஈடுபடுவதே குறைவுதான். அதிலும் இந்த சமூகத்தில் உள்ள பெண்கள் அரசியலுக்கு வருவது ரொம்ப சிரமம், ரொம்ப கடினம். அதிலும் தமிழ் தேசிய அரசியலுக்கு இஸ்லாமிய சமுதாயத்தின் பெண்கள் வருவது ரொம்ப கடினம்.
அந்த பாதையை தேர்ந்தெடுத்து அண்ணன் செந்தமிழன் சீமானுக்கு கட்டளை தளபதியாக தோளுக்கு தோளாக நின்று இந்த களத்திலே பாய்ந்து பெரும் பாய்ச்சலை ஏற்படுத்தியவள் அனீஸ் பாத்திமா. எனக்கு ஒரு பெரிய கனவு இருந்துச்சு. இஸ்லாமிய பெண்கள் அந்த பர்தா, அந்த தலைக்கு தலைக்கு அந்த அந்த தலைக்கு அந்த பர்தாயை போட்டுக்கொண்டு மீடியாவில் அரசியல் பேசணும், மீடியாவில் அரசியல் பேசணும். அப்படி தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மீடியாக்களிலும் அனைத்து ஊடகத்திலும் உட்கார்ந்து அரசியலை பேசக்கூடிய ஆக சிறந்த ஒரு கருத்தியல்வாதி அண்ணன் சீமான் உருவாக்கி இருக்கிறார். அவள்தான் தங் மகள் அனீஸ் பாத்திமா. மணமகன் அம்சத் அவர்களும் இளைத்தவரல்ல, சளைத்தவரல்ல. எந்த பாதையில் மகள் அனீஸ் பாத்திமா பயணித்தாலோ, எந்த பாதையில் மகள் அனீஸ் பாத்திமா இருந்து கொண்டிருக்கிறாளோ அதே தடத்திலே ஊடகத்துறையில் தமிழ் இஸ்லாமியர்கள் பங்கு குறைவாக இருக்கிறது. அது காட்சி ஊடகமாக இருக்கலாம், அச்சு ஊடகமாக இருக்கலாம். ஊடகத்திலே இஸ்லாமியர் தமிழ் இஸ்லாமியர்கள் பங்கு குறைவாக இருக்கிறது. அப்படியே இருந்தாலும் அவர்கள் தமிழ் தேசிய அரசியலை பேசுவதில்லை. அந்த களத்திலே திராவிடர்களுக்கு மத்தியிலே தமிழ் தேசிய சிந்தனை அரசியலை யூடியூபராக இருந்து எடுத்து பேசியவன் அம்சத் அவர்கள். இந்த இணையரை உங்களோடு சேர்ந்து நானும் வாழ்த்துகிறேன். இவர்கள் பல்லாண்டு பல்லாண்டு வாழ வளர வேண்டும். உறவுகளே, நபிகள் பெருமானார் அவர்கள் நாற்பதா நாற்பதாவது வயதில் நபித்துவம் பெற்று தனது அறுபத்தி மூணாவது வயதில் மறைந்தார். இருபத்தி மூணு ஆண்டு காலம் அவர்கள் நபித்துவ பட்டத்தில் இருந்தால் நம்புங்கள், அதிலே நபிகள் பெருமானார் அவர்கள் பத்தாண்டு காலம் அரசியல் செய்தார்கள். பதிமூணு ஆண்டு காலம் இந்த மார்க்கத்தை பரப்பினார்கள். பத்தாண்டு காலம் அவர்கள் அரசியல் செய்தார்கள். அவர்கள் செய்த அரசியலை, அவர்கள் செய்த அவர்கள் பேசிய பேச்சை, அவர்கள் எப்படி மக்களுக்கு முன் உதாரணமாக பொது சமூகத்தில் எப்படி வாழ்ந்தார்களோ அவரின் அந்த கொள்கையை ஏற்று அதற்கு சற்றும் குறைவில்லாத ஒரு கொள்கையோட நாம் தமிழர் கட்சியில் நானும் பயணிக்கிறேன். நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இங்கு எல்லாவற்றையும் தீர்மானிப்பது அரசியல். வருகிறவன் போறவன்லாம் இந்த சமுதாயத்துக்கு நான் தான் உங்கள் பாதுகாவலன், நான் தான் உங்கள் பாதுகாவலன் என்று வெற்றி பேச்சு பேச்சு கொண்டு இருக்கிறார்கள். விளம்பரம், விளம்பரம். உங்களுக்கு தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கும் தமிழை தாய்மொழியாக கொண்ட மக்களுக்கும் இங்கே வாழக்கூடியவர்களுக்கும் தமிழனாக இருந்தாலும் இஸ்லாம் என்ற மார்க்கத்தை ஏற்று நிற்கிறவர்களுக்குமான ஒரு அரசியல் களம், ஒரு ஆகச் சிறந்த தத்துவம் ஒன்று இருக்கிறது என்றால் அது நாம் தமிழர் கட்சி தத்துவம் தான். அதில் உங்களையெல்லாம் இணைத்துக் கொள்ள நாங்கள் நான் இந்த திருமண மேடை மீதாக அழைப்பு விடுக்கிறேன். வாருங்கள். இதுதான் நபிகள் பெருமானார் கண்ட கனவு. அரசியல் பாதை இதில் இருக்கிறது.
சாராயத்தை ஒழிக்க வேண்டுமா? மார்க்கத்தில் ஹராமா? வாருங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு. வட்டியை ஒழிக்க வேண்டுமா? மார்க்கத்தில் ஹராமா? நீங்கள் வர வேண்டிய கட்சி தான் நாம் தமிழர் கட்சி. எல்லாவற்றையும் எல்லா அநீதிகளுக்கும் எதிரானது. ஒவ்வொரு மேடையிலும் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் நபிகள் பெருமானாரை உச்சரிக்கும் போதெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற அந்த திருநாமத்தை உச்சரித்துத்தான் நபிகள் பெருமானை பற்றி பேசுவார்கள். பொது சமூகத்தில் பொது தலைவராக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை அரசியல் தலைவர் கட்சிகளுக்கு மத்தியில் நபிகள் பெருமானாரை கொட்டேஷன், அவர்களின் கோட்பாடுகளை, அவர்கள் கொள்கைகளை மேடையிலும் சரி பத்திரிகையாளர் முன்னிலும் சரி பலமுறை முழங்கி இருக்கிறார். அவரை தான் ஒருவர், ஒரு சமூகம், ஒரு குறிப்பிட்டவர் பிஜேபி பி டீம் என்று முத்திரை குத்துக்கிறார்கள். சிந்திப்பவர்களுக்குத்தான் இந்த மார்க்கம் என்று இந்த மறை போதிக்கிறது. எவர் அதிகம் சிந்திக்கிறாரோ அவருக்குத்தான் இந்த குரான், எவர் சிந்திக்கிறாரோ அவருக்குத்தான் இஸ்லாம். அப்படி ஆகச் சிறந்த சிந்தனை ஆற்றலை தனக்குள்ளே புதைத்துக் கொண்டு வாழ வேண்டும் என்ற ஒரு சமூகத்தில் அரசியல் சிந்தனை ஆகச் சிறந்த சிந்தனை என்று எல்லோருக்கும் எல்லோருக்கும் இந்த மண்ணில் வாழக்கூடிய அத்தனை உயிர்களுக்குமான ஒரு அரசியலை செய்து கொண்டிருக்கிற என்னுயிர் அண்ணன் செந்தமிழ் சீமானோடு நானும் இங்கே வந்திருக்கிற கூடி என் அன்பு தம்பி சாட்டை துரைமுருகன், எங்கள் அத்தான் தேவான் சார்பாகவும் எங்கள் அண்ணன் செந்தமிழ் சீமான் சார்பாகவும் இந்த மணமக்களை அன்பு மகள் அனீஸ் ஃபாத்திமாவையும் அன்பு மகன் அம்சத் அவர்களையும் மனதார வாழ்த்தி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள், வாழ்க மணமக்கள். நன்றி, வணக்கம்.